அவர்களையும் இடைநிலை மதுரை மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் சாரண சாரணி இயக்கத்தின் மாவட்ட முதன்மை ஆணையர் திரு செந்தில்குமார், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கே ஜே பிரவீன்குமார் இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் அவர்களையும், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ் விழா பேருரை நிகழ்த்த உள்ள மலைக்கோட்டை மாநகரின் மாணிக்கம், தமிழகத்தின் மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா, செம்மலாக விளங்கக்கூடிய மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி ஐயா அவர்களையும், பண்பாளர் பெற்றெடுத்த வெல்லாளர் நல்லாளர் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் நீங்கள் அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
கொஞ்சம் பின்னால் டாடி ஒயிடாக வேண்டிய எடுத்துக்கோங்க, ஒன்றும் இல்லை.
Scout and Guides, welcome flags, go. சாரண சாரணி இயக்க மாணவர்களின் உள்ளார்ந்த இதயபூர்வமான வரவேற்போடு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். சாரண சாரணி இயக்கத்தின் மாநில தலைவராக, மாபெரும் ஆளுமையாக, நம்முடைய அடையாளமாக அந்த அருமையான சீருடையோடு மிகச் சிறப்பாக மிடுக்கான நடையோடு பீடு நடை போட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பள்ளிக்கல்வித்துறையின் தன்னிகரில்லா அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களையும், திரு மணிமாறன் ஐயா அவர்களையும் ஒவ்வொருவரையும் இரு கரம் கூப்பி வருக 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 என்று வரவேற்று விழாவினை இனிதே தொடங்குகிறோம். அனைவரும் அமைதியாக அமரலாம்.
மீண்டும் உசிலம்பட்டி பாரத சாரண சாரணிய சங்க இயக்கமானது உசிலம்பட்டியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்பொழுது இந்த முகாமிற்கு ஆரம்பமாக தமிழ் தாய் வாழ்த்து. அனைவரும் scout and guides stand up. Tamil தாய் வாழ்த்து.